வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லத்தின் உச்சியில் ஒரு சிறுவன் புத்தகம் படிப்பது போன்ற சிலை இருக்கும். அப்படி ஒரு சிலை வைக்க என்ன காரணம்? அந்த சிலையை எந்த இடத்தில் இருந்து கொண்டு வந்தார் நடிகர் திலகம்? அன்னை இல்லம் சம்பந்தப்பட்ட பல விவரங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நடிகர் திலகத்தின் அன்னை இல்லமானது ஒன்னரை ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள மிகப்பெரிய வீடு. தேனாம்பேட்டை பகுதியில் தோட்டத்தோடு கூடிய பெரிய வீட்டில் ஆங்கிலேய அதிகாரி போக் என்பவர் வசித்து வந்தார். இந்தியா விடுதலை அடைந்த போது அந்த வீட்டை விற்றுவிட்டு சொந்த நாட்டுக்கு திரும்பினார் போக். அவரின் நினைவாக அவர் வீடு இருந்த பகுதிக்கு செல்லும் சாலைக்கு போக் சாலை என்று பெயர் வந்தது. போக் விற்றுவிட்டு சென்ற அந்த வீட்டை கே சி ரெட்டி வாங்கினார். இவர் தமிழகத்தின் ஆளுநராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த காலத்தில் கும்பகோணம் என்று இப்போது அழைக்கப்படும் குடந்தை பகுதியானது கோயில்களுக்கு எப்படி பிரபலமோ அதே போல உலகம் பட்டணம் பொடி என்ற மூக்கு பொடிக்கும் குடந்தை பிரபலமாக இருந்தது. இஸ்லாமியர் ஒருவர் அந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருந்தார். கே சி ரெட்டி வசித்து வந்த அந்த பெரிய வீட்டை உலகம் பட்டணம் பொடி உரிமையாளர் விலைக்கு வாங்கினார். தன் மத கொள்கையில் ஈடுபாட்டோடு இருந்த அவர் ஐந்து வேளை தொழுகையையும் புதிதாக வாங்கிய தன் வீட்டிலே தினமும் செய்து கொண்டார். போக் சாலையில் ஒரு சில வீடுகள் மட்டுமே அப்போது இருந்தன. மற்ற இடங்கள் எல்லாம் மரங்கள் நிறைந்த ஒரு சோலையாகவே காணப்பட்டது. தெருவில் அமைந்திருந்த வீடுகள் தோட்டங்களுக்கு இடையே அமைந்திருந்ததால் வீடுகள் இருப்பது போலவே தெரியாது. ஓங்கி வளர்ந்த தென்னை மரங்கள் அடர்ந்து காணப்பட்ட இந்த பகுதியில் குளுமை எப்பொழுதும் தென்றலோடு கலந்து வீசிக் கொண்டிருந்தது. சைக்கிள் ரிக்ஷாவும் மனிதனை மனிதன் இழுக்கும் கை ரிக்ஷாவும் எப்போதாவது இந்த தெருவில் செல்லும். சில நேரங்களில் ஆள் அரவமற்று இந்த தெருவில் யாராவது ஒரு சிலர் சைக்கிளில் செல்வதும் உண்டு. சிவாஜியின் தந்தையாருக்கு தெரிந்த ஒருவர் மூலம் போக் சாலையில் உலகம் பட்டணம் பொடி உரிமையாளருக்கு சொந்தமான பெரிய வீடு இரண்டு லட்சம் ரூபாயில் விற்பனைக்கு உள்ளது என்ற தகவல் கிடைத்தது. ராயப்பேட்டை சண்முகம் தெருவில் உள்ள ஒரு சிறிய வீட்டில் தனது குடும்பத்துடன் தனது சகோதரர்கள் மற்றும் குடும்பத்துடன் கூட்டு குடும்பமாக வசித்து வந்த சிவாஜிக்கு தனது குடும்பங்களை பெரிய வீட்டில் வசிக்க வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகமானதால் போதுமான இடவசதி இல்லாமல் போனதே அதற்கு காரணம். சிவாஜியின் தந்தையும் இடப்பற்றாக்குறை இருப்பதை மனதில் கொண்டு தனது குடும்பத்தினர் வசதியாக வாழ வேண்டும் என்ற நோக்கில் உலகம் பட்டணம் பொடி உரிமையாளரின் வீட்டை இரண்டு லட்சம் கொடுத்து வாங்க முடிவெடுத்தார். ராஜாமணி அம்மையார் கரம் தொட்டு ஆரம்பிக்கும் எந்த செயலும் வெற்றிகரமாக துலங்கும் என்பது சிவாஜி தந்தையின் நம்பிக்கை. எனவே இரண்டு லட்சத்தை தன் மனைவி ராஜாமணி கையில் கொடுத்து போக் சாலையில் அமைந்திருந்த அந்த வீட்டை விலைக்கு வாங்கினார்.
ராஜாமணி அம்மையாரின் கைராசி சிவாஜி வீடு இன்றும் ஆலமரமாய் பறந்து விரிந்துள்ளது. சுமார் இரண்டு ஆண்டுகளாக அந்த வீட்டை புதுப்பிக்கும் பணி நடந்தது. ஒரு அரண்மனையை சீரமைக்கும் தோரணையில் அந்த வீட்டின் பராமரிப்பு பணிகள் நடந்ததாக அப்போது ஒரு பேச்சு உண்டு. பராமரிப்பு பணிகள் முடிவடையும் கட்டத்தில் வீட்டின் முகப்பில் வித்தியாசம் தென்படும் வகையில் அழகு சிலை ஒன்றை நிறுவிட சிவாஜி விரும்பினார். சிலைகள் பலவற்றை பார்த்த சிவாஜிக்கு எதுவுமே மனநிறைவு அளிக்கவில்லை. சிவாஜியின் மனதில் தேங்கி கிடக்கும் ஒரு ஏக்கத்தை பிரதிபலிக்கும் வகையில் அந்த அழகு சிலை அமைய வேண்டும் என்ற விருப்பத்தில் அவருடைய தேடுதல் அமைந்தது. தேனாம்பேட்டையில் அழகு சிலைகளை உருவாக்கும் கலைக்கூடம் ஒன்று இயங்கிக் கொண்டிருந்தது. சமீப காலம் வரை அந்த கலைக்கூடம் அதே இடத்தில் செயல்பட்டது. திமுக கட்சியின் தலைமை இடமாக இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அறிவாலயத்துக்கு எதிர்புறம்தான் அந்த கலைக்கூடம் அமைந்திருந்தது. அதில் ஒரு குழந்தை படிப்பதைப் போல வீற்றிருக்கும் அழகு சிலை ஒன்று இருந்தது. அந்த சிலையை பார்த்ததும் சிவாஜிக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. தன்னுடைய மனம் எதிர்பார்த்து தேடிய அந்த அழகு சிலை கிடைத்து விட்டதாகவே அவர் முகம் காட்டியது. தன் வீட்டின் முகப்பில் அந்த அழகு சிலையை வைக்க சிவாஜி முடிவு செய்தார். சிறு வயதில் படிப்பறிவு கிடைக்க வழியில்லாமல் வறுமை விரட்டியதை நினைத்து சிவாஜி வருத்தப்பட்ட காலங்கள் உண்டு. தன்னை சார்ந்தவர்கள் யாரும் கல்வி அறிவின்றி போய்விடக் கூடாது என்பதை நினைவூட்டும் விதமாக அந்த அழகு சிலை தன் வீட்டின் முகப்பில் எப்போதும் இருக்க வேண்டுமென உயர்ந்த நோக்கில் தன் வீட்டின் முகப்பில் அந்த சிலையை வைத்தார். இன்று பார்த்தாலும் அன்னை இல்லத்தின் முகப்பில் அந்த சிலை கல்வியின் தத்துவத்தை சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் காணலாம். பொலிவுடன் சீரமைக்கப்பட்ட அந்த பெரிய வீட்டில் தன் தாயை போற்றும் விதமாக அன்னை இல்லம் என்று பெயர் சூட்டினார் சிவாஜி. அன்னை இல்லம் என்பது தாய்மையின் வெளிப்பாடு. அந்த தாய்மை குணத்தை இன்றளவும் அன்னை இல்லம் கட்டி காப்பதும் தான் அதன் மகத்துவம். சிவாஜி தனது தாயின் அன்பினை மனதில் கொண்டு அன்னை இல்லம் என்று தன் வீட்டிற்கு பெயர் சூட்டி தன் தாயை பெருமைப்படுத்தினார். ஈன்றதாயை போற்றும் எந்த பிள்ளையும் வாழ்க்கையில் இன்பங்களை சுவைக்காமல் முடிவை எட்டாது. தாய்மையை கடவுளின் மறு பதிவாகத்தான் அன்றைய சமுதாயம் பார்த்தது. சிவாஜியும் தனது தாயை தெய்வமாக வழிபட்டார். ஐந்து வேளையும் தொழுகை நடத்தி புனிதமாக அந்த இஸ்லாமியர் வைத்திருந்த பெரிய வீடு அன்னை இல்லம் என்ற பெயரோடு சிவாஜி வீடு ஆனது. இன்று செவாலியே சிவாஜி கணேசன் சாலையின் அடையாளமே அன்னை இல்லம் என்கிற அந்த சிவாஜியின் வீடுதான். அரசியலில் எத்தனை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்த அன்னை இல்லம் உருவாக்கி இருக்கிறது. பட்டியல் இட்டால் பலர் அன்னை இல்லத்தில் தவம் கிடந்த அந்த நாள் கண்ணில் விரியும். பல தலைவர்களின் அரசியல் பாசறையாக விளங்கிய அன்னை இல்லம் எந்தவித செருக்கும் இன்றி இன்றும் அன்பின் உருவமாகவே காட்சி தருகிறது என்றால் சிவாஜி இயற்கை எய்தவில்லை, இன்றும் அன்னை இல்லத்தில் வாழ்ந்து வருகிறார் என்பதுதான் அதன் பொருள்.